Welcome friends, welcome to GEM T N P S C. Tamil தகுதி தேர்வு கொஸ்டின்ஸ் வந்து ஒவ்வொரு கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சியால் நடத்தப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு கொஸ்டின்ஸ்லாம் வந்து வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து பத்து கொஸ்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த கொஸ்டின் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த computer based test junior அனலிஸ்ட்டுக்கான question paper பார்த்துடலாம். இது வரப்போகிற எக்ஸாமுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்க போகிற group four group two two ஏக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ரீசெண்டாக இப்போ தானே சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் மோஸ்ட் ஆஃப் the question இந்த மாதிரி பேட்டர்னில் தான் இருக்கும். உயிருள்ள உடல் அப்படின்றது சரியான இணைச்சல் ஃபஸ்ட்டு கொஸ்டின் எதுன்னு தான் வரணும், சரிங்களா? நீங்கள் ஆப்ஷனே பார்க்க தேவை, வெறும் கொஸ்டின் மட்டும் படித்தா போதும். தமிழ் மொழி மரபி பாடலின் ஆசிரியர் யார்? ஆசிரியர் வந்தாலும் யார் சொல்லுவோம் நம்ம? யார் தானே வினாச்சொல் சரியாமையும். அடுத்த கொஸ்டின், மாடு புல் மேய்ந்தது பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடுன்னு கேட்குறாங்க. மாடு புல் மேய்ந்தது என்ன காலம்? இறந்த காலமா, நிகழ்காலமா, எதிர்காலமா? மேய்ந்ததுனால என்னது? இறந்த காலம் வரும். மேயுன்னு சொன்னால் தான் எதிர்காலம். மேய்கின்றதுன்னு அப்படின்னா நிகழ்காலம். ஆசிரியர் நாளை சிறு தேர்வு நடத்துவார், அதுதான் பொருத்தமான காலம். நாளைன்றது என்ன? எதிர்காலத்தில் கேட்குறாங்க. நாளைன்னா என்னது? அப்போ நடத்துவார் தான், கரெக்டுங்களா? அடுத்த கொஸ்டின், அமுதன் நேற்று வீட்டிற்கு வந்தான், என்ன காலம்? இதுதான் பொருத்தமான காலம். நேற்று வந்தான், இறந்த காலம் சரியானது. கண்மணி நாளை பாடம் படிப்பாள்ன்றது நாளைன்றது எதிர்காலம், அப்போ இறந்த காலம் போட்டுறது தவறு. மாடுகள் புல் மேய்ந்தன, இறந்த காலம், இதுவும் தப்பு. நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம், இறந்த காலம் வரணும், இது எதிர்காலம் போட்டுக்கிறாங்க. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. கீரி பிள்ளை, கீரி தான் என்ன சொல்லுவோம் நம்ம? கீரி பிள்ளை தானே சொல்லுவோம். ஆமாம். அடுத்தது வந்து சாவி கொத்து, சாவி கொத்துன்னு சொல்லுவோம். சிங்க குருளை, புலிப்பரல், பசுக்கன்று சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ கீரி பிள்ளை தான் சரியானது. பேச்சு வழக்கை எழுத்து வழக்கா நம்ம எப்படி எழுதுகிறோம்? எழுதும்போது எப்படி எழுதுவோம்னா நாட்கள்ன்றதை நாள்கள் தான் எழுதுவோம். அதேமாதிரி காக்கான்றதை என்ன எழுதுவோம்? காக்கை. இந்த காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு தானே எழுதுவோம். எழுதும்போது காக்கை தான் சொல்லுவோம். நிறுத்தற்குறிக. அடுத்த கொஸ்டின், பொருத்தமான நிறுத்தல். கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பிள்ளை என்னும் தலைப்பில் பேசுவார். சரியான நிறுத்தற்குறி. அந்த கமா, கொஸ்டின் மார்க்கு அதெல்லாம் எங்கே சரியான இடத்துல போடணும்? நிறுத்தற்குறிகள். ஊர் பெயர் மரு, சைதாப்பேட்டையை என்ன சொல்லுவோம்? சைதை. மயிலாப்பூரை மயிலை, சரிங்களா? அடுத்து திருச்சிராப்பள்ளியை திருச்சின்னு சொல்லுவோம். புதுக்கோட்டையை புதுகைன்னு சொல்லுவோம். புது புதுச்சேரியை புதுவைன்னு சொல்லுவோம். கோவன்புத்தரை இங்கே பாருங்கள், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கோவன்புத்தரை கோயம்புத்தூர். இதுவே கோயம்புத்தூர்னா என்ன சொல்லுவோம்? கோவைன்னு சொல்லுவோம், கோவை. இமெயில், இமெயில்னா என்னது? மின்னஞ்சல், சரியானது. இன்டர்நெட்னா தான் இணையம்.
விஞ்ஞானம்னா என்னது? விஞ்ஞானம்னா அறிவியல் என்று பொருள். சரிங்களா? அடுத்தது கடைக்கு எ- எவ்வகை விடைன்னு கேட்குறாங்க. கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போக மாட்டேன்னு டேரெக்டாக சொல்கிறது, எ- எ- எதிர்த்து சொல்கிறதுனா மறை மறைவிடை. அதே நான் போவேன்னு சொன்னால் அது நேர்விடை. சரிங்களா? அடுத்தது நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது, எனக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா உற்றது உரைத்தல். கால் வலிக்கிறது உற்றது உரைத்தல் விடை. அதுவே கால் வலிக்குன்னு சொன்னால் உருவது குரல் விடைன்னு சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின், சரியான இணை. இந்த கொடுத்துக்கிட்ட விடையில எது சரியான இணையாக இருக்குன்னு கேட்குறாங்க. மதுரை எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது. இப்பக்கம் அப்பக்கம்னா என்னது? சுட்டு விடை. அப்போ இது சுட்டு விடை இல்லைங்களா? இது சுட்டு விடை. ஸோ ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் தவறு. அடுத்தது செகண்ட் ஒன் பாருங்க, நேர் விடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன்னு சொன்னால் ஆமாம், இது நேரடியாக சொல்கிறார்ல, இது மட்டும் தான் அப்போது சரியானது. அடுத்து மறை அடுத்து தேர்ட் பாருங்கள், இது செய்வாயா என்ற வினவை போது நீயே செய் அப்படின்னா என்னது இது? நீயே செய்னா ஏவி சொல்கிறது, ஏவல் விடை. அப்போ இதுவுமே தவறானது தான். சுட்டு விடை. ம- கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என்று சொல்வது என்னது? மறுத்து கூறுவது மறைவிடை. தப்பு இதுவும். அப்போது ஆப்ஷன் பி மட்டும் தான் சரியானது. சுப்ரீம் கோர்ட்னா என்னது? உச்ச நீதிமன்றம். உயர் நீதிமன்றத்துக்கு ஹைகோர்ட். அப்பீல்னா என்னது? மேல்முறையீடு. கலைச்சொல் பில் டைம், இது கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. கால வரையறை உண்டியல். பில் டைம்னா கால வரையறை உண்டியல். ஓமை, சரியான ஓமையால் விளக்கம் பொருத்தமான பொருள். வேலியே பயிரை மேய்ந்தது போல கடமையை தவறுதல். சரியாக நம்ம பாதுகாக்கணும், ஆனால் அதுவே வந்து பயிரை மேய்ந்ததுன்னா அப்படின்னது கடமையை தவறிது அப்படின்னு சொல்கிறது. அடுத்த கொஸ்டின், பசுமரத்து ஆணி போல ரொம்ப மனதில் பதிதல், ஆழமாக பதிதல். பசுமரத்து ஆணி போலனா மனதில் பதிய வைத்தல், பதிதல் ரொம்ப ஆழமாக. கிணற்று தவளை போல அறியாமை. கிணற்று தவளைன்னா இருக்கு, தான் இருக்கிறது தான் பெருசு அப்படின்னு நினச்சிக்கோ. ஸோ அதுதான் உலகம்னு நினச்சிக்கோ. அறியாமை. அவன் திருந்தினான், இது எவ்வகை தொடர் என்று கண்டிருக்க? தன்வினை தொடர். தேர்வு எழுது ஆயிற்று, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தேர்வு எழுது ஆயிற்று வந்து செயற்பாட்டு வினை வாக்கியம். சரிங்களா? படுபட்டது அதெல்லாம் ஒரு செயற்பாட்டில், அதே மாதிரி தேர்வு எழுது ஆயிற்று செயற்பாட்டு வினை வாக்கியம். அடுத்த கொஸ்டின், போரில் வெற்றி பெற்ற மன்னனை புகழ்ந்து பாடுவது பாடான் திணை. வினா கேட்குறாங்க. அப்போ இதில் என்ன வினா எடுக்க முடியும்? பாடான் திணையில தான் எடுக்க முடியும். என்றால் என்ன? போரில் வெற்றி பெற்ற மன்னன் தான் ஆன்சர். அடுத்து விடை கேட்ட வினா தான், எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் இயற் சொற்கள். அப்போ இயற் சொல் என்றால் என்னன்னு டைரெக்டாக கேட்கலாம். பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பானையின் இப்போ கொஸ்டின் கேட்கணும்னா எப்பகுதி, சரிங்களா? எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது. இரு பொருள், உம், இரு இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. சரிங்களா? இப்போது உரினா என்னதுன்னா கழற்று. இந்த உரினா தூக்கு என்று பொருள். உரினா இந்த உரிக்கு வந்து தூக்கு என்று பொருளாம். சரிங்களா? தூக்கு.
அடுத்தது அருந்து, அரு அருந்து. இது வந்து தண்ணீர் அருந்து, தி நீர் குடி அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணீர் அருந்து அப்படின்னு சொல்லலாம், அருந்தது அப்போது குடின்னு அர்த்தம். இது அருந்துக்கு வந்து அறுபட்டது, அந்த கயிறு வந்து அருந்தது, கயிறு ரெண்டாக அருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ துண்டுபட்டு அப்படின்னு பொருள். அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்து. கவிதை ஏடு எழுத ஏடு ஒன்று எடுத்தேன். அடுத்தது கவிதை எழுத ஏடு ஒன்று எடுத்தேன். ச சொற்கள் சரியான. அடுத்த மூணு சென்டென்ஸை வாசிச்சாலே அது தவறானதுன்னு புரிஞ்சிடும். பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்துதல். சரிங்களா? அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்துவது தான். சொற்களை வளைந்த கோடுகளால் அமைந்த தமிழ் எழுத்து வட்டெழுத்து எனப்படும். இதுவும் மற்ற எழுத்தோடும் மற்ற மூணு சென்டென்ஸும் வாசிச்சா சரியாக வராது. வளைந்த கோடுகளால் அமைந்த எழு தமிழ் எழுத்து வட்டெழுத்து எனப்படும். அகர வரிசையில் எழுதுக. தேனி, ஓணான், வௌவால், கிளி, ஆசிரியர். இதில் ஆசிரியர் ஆதர ஃபஸ்ட்டு அகர வரிசையில். அடுத்தது அகர வரிசையை பொறுத்தவரையும் உயிரெழுத்து வரிசையும் காணாச்ச வரிசையும் சரியாக தெரிஞ்சிருந்தாலே போதும். அகர வரிசை மதில், தென்றல், தெய்வம், அங்காடிங்கிறாங்க. இதில் ஆதன ஃபஸ்ட்டு வரும் அங்காடி. அடுத்தது அடுத்தது என்ன வரும்னா கடல் ஃபஸ்ட்டு செகண்ட் வரும். கரெக்டுங்களா? ஆக்கப்புறம் உயிரெழுத்து வருதுன்ற காரணம் வந்துருச்சு. அடுத்த கொஸ்டின், கல் என்னும் வேர் சொல்லியும் பெயரெச்சம் அப்படின்னு கேட்குறாங்க. கல்லோடைய பெயரெச்சம் என்னது? கற்ற. கற்றுன்றது வினையெச்சம். சரிங்களா? கற்றவர் அப்படின்னா வினையாளன் பெயர். ஸோ நம்ம ஒரு ஒரு சொல்லுக்கு இதெல்லாம் தெ ஆ வந்து ஈ வந்து வினையெச்சம்னா அந்த அதை சொல்லி பார்த்தாலே தெரிஞ்சிடும் நமக்கு. உரை என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் பாருங்கள், உரையாமை. சரிங்களா? உரைத்தவர்ன்றது உரைத்தவர்லாம் வினையான பெயர் வரும். அடுத்தது தொழிற்பெயர்கள் கேட்குறாங்க. சுட்டுக. மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு. இதில் மதுன்றது என்னது? பொருள். ஃபஸ்ட்டு இதில் கேடுன்றது தான் என்னதுன்னா கெடுதல், கேடு அப்படின்னா வரும் இல்லையா? தொழிற்பெயர். கிளர்ந்த வேர்ச்சொல் அறிக்கைன்னு கேட்குறாங்க. கிளர்ந்தனா கிளர் என்று பொருள். உரைத்தக்கு வேர்ச்சொல் உரை. வலம்புரி பொறித்த மாதங்கு தடக்கை. இதில் வந்து வினைச்சொல்லை கண்டறிந்து அதுக்கப்புறம் வேர்ச்சொல். இதில் வினைச்சொல் எது? பொறித்தன்றது வினைச்சொல். கரெக்டுங்களா? இதில் இதுக்கு வந்து வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா பொறி. அடுத்த கொஸ்டின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். மொழிக்கு நம்ம என்னென்ன சொல்லுவோம்? பதம், கிளவி எல்லாமே என்னதுதான்? மொழி தான். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வடு, மூசு, கவ்வை, கச்சல் இதெல்லாம் நம்ம எதை குறிக்குது? பிஞ்சு வகையை குறிக்குது. இது எல்லாமே எதை குறிக்குது? பிஞ்சு வகையை குறிக்கிறது. ஏன்னா வந்து பலா மூசு சொல்லுவோம்ல, வாழை கச்சல் சொல்லுவோம்ல, மாவடு சொல்லுவோம்ல, இது எல்லாமே வந்து என்னென்னா அதோடைய பிஞ்சு சின்னதாக இருக்கும்போது அது எப்படி கூப்பிடுவோம் அப்படின்றது ஒரே சொல். கும்ப சூம்பல், சிவியல். அடுத்தது சூம்பல், சிவியல், சொண்டு, அலியல் இதெல்லாம் என்ன சொல்லுவேன்னா கெட்டுப்போன காய்கனி வகை.
மன உளைச்சல் தீர்வாகாது, எந்த உளைச்சல்? சரியா இதுதான் வரும், கரெக்டுங்களா? அடுத்தது களி களி கழி ஒலி வேறுபாடு பொறுத்துனா களினா என்னதுன்னா ஒலி, சரிங்களா? இந்த களினா வந்து மகிழ்ச்சி என்று பொருள், இந்த களினா வந்து கோல் என்று பொருள், சரிங்களா? இம்பார்ட்டன்ட் படிச்சுங்க. அடுத்த நெக்ஸ்ட் வாட்டி இந்த கொஸ்டின் கேட்டால் தெளிவாக ஆன்சர் பண்ணுறது. களினா ஒலி, களினா மகிழ்ச்சி, களினா கோல். செக்குனா இணையான தமிழ்ச்சொல். செக்கு வந்து காசோலை என்று பொருள். அடுத்து இன் இன்ஸ்டெட் ஆஃப் ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல். இன்ஸ்டெட்னா பதிலாக, இன்ஸ்டெட் ஆஃப் பதிலாகன்னு சொல்லுவோம். ஆங்கில சொல்லுக்கு சரியான இணை வந்து கரன்சி நோட்னா பணத்தால், கரன்சி நோட்டு பணத்தால். அடுத்த கொஸ்டின் சேவல். சேவல் என்ன பண்ணும்? சேவல் கூவும், சரிங்களா? அடுத்தது மரபு பிழையுள்ள தொடரை தேர்ந்தெடுக்க. கூகை அலறியது, கூகை அலறியது தான் சரியானது. யானை ஒலி மரபினை சுட்டுகிறீங்க. யானை என்ன பண்ணும்? பிளிரும், யானை பிளிரும். அடுத்தது சோழர்களால் கட்டப்படாதது கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோவில், சரிங்களா? அடுத்தது சோழர்களால் கட்டப்படாதது, அப்போ கட்டியது கங்கை கொண்ட சோழபுரம், ஐராதீஸ்வரர் கோவில், திரிபுவன வீரேஸ்வரன் கோவில். இது மூணுமே யாருகளை கட்டதுன்னா சோழர்களால் கட்டப்படும், தஞ்சாவூர் தான், சரிங்களா? கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோவில் வந்து கட்டப்படாதது. அடுத்தது பொருந்தா இணையை கண்டறிக. பொருந்தாத இணையை கண்டா ஊழ்னா ஊழ்னா பீடுனா சிறப்பு, விசும்புனா வானம் சரியானது. ஊழ்னா முறை, ஊழினா இகம், ஊழ்னா முறை, தன்பெயல்னா குளிர்ந்த மழை, சரிங்களா? ஸோ இது மட்டும்தான் தவறானது, பொருந்தாத இணைய, சரிங்களா? மீதி எல்லாமே சரியானது. தாழ்வு என்பதன் எதிர்ச்சொல், தாழ்வுனா உயர்வு. அடுத்தது இசை என்பதன் எதிர்ச்சொல் வந்து இசை பாடுறான்னா வசை என்று பொருளாம், சரிங்களா? நீக்குதல் என்னன்னு சொல்லி எதிர்ச்சொல் சேர்த்தல். கட்டி கூட்டல் அடித்தல் என்பதை சேர்த்தது கட்டி அடித்தல், யா வரும் இங்கே பாருங்க, கட்டி அடித்தல். தேர்ந்தெடுத்த சே பிரித்து எழுதுனா தேர்ந்து கூட்டல் எடுத்து. சரியான விடையை கண்ட கண் கூட்டல் உண்டு கண்ணுண்டு. இங்கெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் தப் தாறு தவறாக இருக்கு. கண் உண்டு, கான் உண்டு. அடுத்த கொஸ்டின் சரியான வினாச்சொல் தேர்ந்தெடுக்கன்னு கேட்குறாங்க. டேஷ் எவை இரண்டும், எது இரண்டும் சொல்ல மாட்டோம்ல, பிறருக்கு உதவ உதவவே சான்றோர் கருதினர். ஓ யாவை இரண்டும் வரமாட்டோம், யாதுன்னு சொல்ல மாட்டோம், எவை இரண்டும் தான் சரியான பொருத்தமானது. ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதிலிருந்து கொஸ்டின் கேட்பாங்க, அதுலேருந்து நம்ம படித்து பார்த்தாலே அதில் ஆன்சர் இருக்கும். நலமான உடலுக்கு எத்தனை வேளை சுற்று சிற்றுண்டி உண்ண வேண்டும்? நலமான உடலுக்கு இரண்டு வேளை. இங்கே பாருங்கள், இதில் போட்டுருக்காங்க பாருங்க, இரண்டு வேளை ஃபர்ஸ்ட் ஒன்று, சரிங்களா? அடுத்த கொஸ்டின் இரவெல்லாம் வெற்று குடலுடன் இருந்த உடலுக்கு எவ்வகை உணவு சிறந்தது? எவ்வகை உணவு சிறந்ததுன்னா இங்கே பாருங்கள், இரவெல்லாம் வெற்று உணவு இருந்த உணவு குளிர்ச்சியான உணவு மிகவும் நல்லது. சரிங்களா? ஆன்சர் வந்து குளிர்ச்சியான உணவு. அடுத்தது உணவில் அதிக அளவு சேர்க்க வேண்டியவைகள் யாவைனா காய்கறிகள். எல்லாமே அதிலே கொடுத்துருப்பாங்க, அதை படித்து பார்த்தாலே ஆன்சர் பண்ணிடலாம். தவிர்க்க வேண்டிய உணவு காரமான உணவு. உடல் நலம் பேணும் வழிமுறைகள் ஒன்று, சரியான நேரத்துக்கு டைமுக்கு நேரத்துக்கு சாப்பிடும். மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது போற்றியுனேன். அதுவும் என்னது, மருந்து நமக்கு ஒன்று தேவைப்படாது, வள்ளுவர் சொன்னது. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். சங்க காலத்தில் இருந்தே அரசராயினும் வறியோராயினும் விருந்தினரை போற்றினர். போற்றினர் வந்து யாருன்னா அரசராயினும் சங்க காலத்திலிருந்து விருந்தினரை போற்றினர். எல்லாரும் சொ மொத்தமாக குறிக்கிறதுல போற்றினான்னு வராது, ஒரு ஒருமையாக இருக்கும். போற்றினார்னு இருக்குது. அரசராயினும் வறியராயினும் விருந்தினரை போற்றினர், போற்றினார் ஒருத்தராக குறிக்கிற மாதிரி இருக்குது. சங்க காலத்தின் அரசன் முதியராயினும் விருந்தினரை போற்றியது, இதுவுமே தவறு. இது மட்டும்தான் சரியானது. ஒருமை பன்மை தான். அடுத்ததும் மண் மணிகளால் காவடியை அழகுபடுத்துகின்றனர். மணிகளால் அழகுபடுத்தினர், அழகுபடுத்துகின்றனர், அழகுபடுத்தினர் சொல்லணும், தவறப்போ. அடுத்து காவடியின் அமைப்புக்கேற்ப சர்ப்பக்காவடி, பூக்காவடி, தேர்காவடி என அழைக்கின்றது. பழமையை உணர, இது சரியானது. பழமையை உணர கலைகள் துணை செய்கின்றது, தூ வரணும், இதுவும் தவறானது. தேவராட்டம் எளிய ஒப்பனையுடன் நிகழ்த்தப்படுகின்றது, நிகழ்த்தப்படுகின்றன, தவறு. சீவன் சொல் பொருளும் சொல்லும் பொருளும். சீவன்னா என்னன்னா உயிர் என்று பொருள். சி ஜீவன் சொல்லுவாங்க. சீவன்னா உயிர். வையம்னா என்னதுன்னா வையம்னா உலகம். சபதம்னா சூளுரை தெரியும். மோகித்துனா விரும்பி என்று பொருள். குழினா என்ன? குழினா வந்து நில அளவையை குறிக்கும் பெயர் அது. மணினா வந்து முற்றிய நெல். சீலைனா வந்து புடவை, சீலை புடவை, சேலை புடவைன்னு சொல்லுவாங்க. ஜான்னா நீட்டல் அளவை பெயர். அலர்னா பொருள் வந்து மலர்தல். அவன் கவிஞன் அல்லன், அவன் கவிஞன் அல்லன் வரணும், சரியானது. அன்றுலாம் கிடையாது. சரிங்களா? அடுத்தது பிழைத்ததுக்கு ஒரு ஓர் எந்த இடத்துல வரும்? ஓர் வந்து அதனை அடுத்து உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரும். சரிங்களா? அஃது இல்லாத இடத்தில் ஓர் அசைவும். உயிரெழுத்து இருக்கா? அப்போது ஓர் தான் வரணும். சரிங்களா? ஓ அஃது அதுவும் சரியானது. அது இல்லாதன்னு சொல்லக்கூடாது. அஃது இல்லாத இடத்தில் ஓர் அசைவும் இருக்காது. என் அண்ணன் நாளை வருவான். எவ்வகை தொடர்? செய்தி தொடர். நாளை வரும்ன்றது ஒரு செய்தி. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. கோவலன் சிலம்பு விற்க போனான். சிலம்பு விற்க போனால்னு ஒரு ஒரு பெண்பால் அது. ஆணை குறிக்குன்னா போனான். கோவலன் சிலம்பு விற்க சென்றது, இதுவும் தப்பு. விற்க சென்றார் தப்பு.
தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றது. இவ்வகை எவ்வகை தொடர்? செய்தி தொடர். இது ஒரு செய்தி. சொற்களின் கூட்டு பெயர்கள்னு சொன்னால் மூங்கில்னா என்னது? மூங்கில நம்ம என்ன சொல்லுவோம்? கூட்டாக இருந்தால் மூங்கில் இலை, மொத்தமாக இருக்கும் இல்லையா, அதோட இலை. முளை கீரை தானே, முளைக்கீரை, முளைக்கீரைன்னு சொல்லுவோம் இல்லையா? வேப்பம் தழை, வேப்பந்தழைன்னு சொல்லுவோம். வரகு கதிர், வரகு கதிர். அடுத்தது சொல்லுக்கேற்ற கூட்டு பெயர் காண்க. கல்னா என்னது? மொத்தமாக இருந்தால் கற்குவியல், கற்கள் தானே சொல்லுவோம். அடுத்தது எண்பத்தி ஒன்று என்ற எண்ணுக்குரிய தமிழ் எண்ணை தேர்ந்தெடுத்துக. கல்ல உருண்டையை நாலு சுவை ருசித்து சாப்பிடு என்று அம்மா கூறினாள் அப்படி வரும் இல்லையா? அப்போது ஆன்றது என்னது? ஆன்றது ஃபஸ்ட்டு ஒன்று, முதல் எழுத்து. இந்த இதில் வந்து எண்பத்தி எட்டுன்ற வேர்டுக்கு வந்து அம்மா கூறினாள், அம்மா கூறினாள்ன்றது தான் எட்டு, கூறினாள்ன்றது பத் ஒன்பது. சரிங்களா? என்று அம்மா கூறினாள். அப்போது ஆ தான் என்னதுன்னா எட்டு, கல்ல உருண்டையை சாப்பிட்டுன்னு சொல்லல, கா தான் வந்து ஒன்று. அப்போது எட்டு ஒன்றுன்றது தான், எட்டு ஒன்றுன்றதுக்கு ஆ கான்றது தான் சரியான விடை. தீவகத்தின் மற்றொரு பெயர் என்னதுன்னா விளக்கு. தீவகம்னா விளக்கு என்று பொருள். சரிங்களா? தவறான இணையை சுட்டுக. திணை ஓலை, திணை ஓலைனா என்னது? மான்குட்டி, தப்பு. எருமை கன்று, பசு கன்று. ஆமாம், இது ஒரு கன்று, ரெண்டுமே சரியாக வரும், இதுதான் பொருத்தமானது. தென்னை ஓலை, வாழை இலை, இதுவும் சரியானது. நாய்க்குட்டி, புலிக்குட்டி, நாய்க்குட்டி புலிக்குட்டி தவறான, புலி பறவை தானே சொல்லுவோம். திணை ஓலை, மான்குட்டி, இதுதான் மாறி மாறி இருக்குது எல்லாமே. அதோடைய இலை, குட்டி, கன்று, கன்று சொல்லுது. ஆனால் இது மட்டும் பாருங்கள், திணை ஓலை மான்குட்டின்னு இருக்குல்ல, ஸோ இதுதான் தவறானது. கல்ச்சுரல் பவுண்டரிஸ், பண்பாட்டு எல்லை. பவுண்ட்ரிஸ்னாலே என்னது? எல்லை தானே. ஸோ கல்ச்சுரல்னாலே பண்பாட்டு எல்லை. சிம்பாலிசம், சிம்பாலிசம்னா குறியீட்டியல் என்று பொருள். தீசிஸ்னா ஆய்வேடு. சுகர் கேன் ஜூஸ்னா கரும்புச்சாறு. ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து. கான்சனன்ட்னா என்னது? மெய்யெழுத்து. சரிங்களா? ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து. கூற்று காரணம் சரியா? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடிய பாடல்களின் தொகுப்பே தேவாரம். ஆமாம், சரியானது. தே கூட்டல் ஆரம் இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை, சரியானது. ஆரம்னாலே என்னது? இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை தான் வரும். குறி நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. கண் கான், கண்ணுனா விழி, நம்ம பார்க்குற நம்மளுடைய கண். பா அடுத்தது இந்த கான்னா பார் என்று பொருள். சரியான இணை ஊழ் ஊழ். சரியான இணைனா எதுன்னு கேட்குறாங்கன்னா ஊழ் ஊழ், அது தவறு, இரட்டை கிளவி தவறு. அடுத்தது வளர்வானம், வளர் வளர்கின்ற வானம் வினை வினைத்தொகை, அதுவும் தவறு. செந்தி பண்புத்தொகை, இதுதான் சரியானது. சரிங்களா? பீடு திரண்டு, இதுவும் தப்பு. தேர்ட் ஒன் மட்டும்தான் சரியானது. குறிநெடில் கிரி கீரி, கிரினா மலை என்று, கிரினா மலை என்று பொருள். சரிங்களா? படிச்சிருக்கோம், புக்கில் இருக்குது. கீரினா விலங்கு, அது ஒரு விலங்கு வகை தானே கீரி பிள்ளை. அடுத்தது திங்கள், சந்திரன், மாதம் இரு பொருள் தரும். ஆறுக்கு இரு பொருள் என்னது? நதி, வழி, எண், எல்லாமே ஆறு தான்.
சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க கேட்குறாங்க. இன்பம் பச்சை பசேல் என்ற வயலைக்கான இன்பம் தரும். இயற்கை பொறுத்து இன்பம் மரபு சரியாக அமையாது இல்லையா? மற்ற மூணுமே அமையாது. பட்டுப்போன மரத்தை காண இன்பம் தரும். பட்டுப்போன மரத்தை கா பார்த்தா இன்பம் தரும். கதிர் முற்றியதும் இன்பம் தரும். தப்பு. ஸோ இது மட்டும் தான் சரியானது. அடுத்தது கண்ணெழுத்து. கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் என்ன சொல்லுவோம்? கண்ணெழுத்துக்கள். இதுதான் சரியான இணைப்புச் சொல். அடைப்புக்குள்ள சொல்லை சரியான தகுந்த இடத்தில் சேர்க்க. வளர்பிறை நிலவுடன் விரிவானம் அழகாக காட்சி அளிக்கிறது. இழக்கின்றது தப்பு, இது தப்பு. அழுக்காக இருக்குது, இது தப்பு. அழுக்காக வளர்பிறை வானம் நல்லா இருக்கும், அழகாக இருக்கும். ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் ஒன் தான் சரியானது. பாடலோடு பொருந்தவில்லை எனில் இசையால் பயனில்லை, அதுபோல இரக்கம் இல்லாவிட்டால். ஸோ இப்போ அதுபோல தான் சரியானது. இரக்கம் இல்லாவிட்டால் கண்களால் என்ன பயன்? சரியான இணைப்புச் சொல்லை நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஏனெனில் தான் சரியானது. அடுத்த கொஸ்டின், அவர் நல்லவர் ஆனால் வல்லவர் இல்லை. அவர் நல்லவர் ஆனால் வல்ல வல்லவர் இல்லை. ஆனால்ன்றது தான். ஏனெனில் அப்படின்னு வராது, எனவே வராது, அதனால் வராது. ஸோ ஆனால் வல்லவர் இல்லை அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. Okay friends, thank you friends. நூறு கொஸ்டின் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோ வேறு கொஸ்டின் பார்க்கலாம். Thank you.